Welcome to Trendy Tech YouTube viewers. ஒரு டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கிச்சடி. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ரவை வந்து ஒரு டூ கப் எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேமியா வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். ரவை மட்டும் நல்லா என்ன பண்ணலாம், டபுள் ரோஸ்டட் தான், பட் இருந்தாலும் இன்னொரு முறை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா வறுத்துக்கிறோம் மைல்டாக. அடுப்பை பற்ற வச்சு வானொலியை ஹீட் பண்ணிக்கலாம். வானொலி ஹீட் ஆனோடனே ஒரு கப் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஆனியன் சேர்த்துக்கலாம், கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்துருக்கேன். கேரட்டும் அதே மாதிரி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம், மிளகாய் சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரவை எடுத்துருக்கனால நான் ஒரு ஆறு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கலர் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். கட்டி தட்டாத அளவுக்கு நல்லா கிளறி விடணும். ஒரு கப்பு சேமியா சேர்த்துக்கலாம். சூப்பரான கிச்சடி நமக்கு இப்படி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட வாங்க சாப்பிட்லாம்.